திருநெல்வேலிக்காரரான மா கணேசன் இந்திய விமானப்படையில் பணியாற்றியவர். டெல்லியில் பணியாற்றுகிற போதே பல மேலை நாடகங்களில் நடித்தவர். தட்சிண பாரத நாடக சபா எனப்படும் தில்லி நாடக குழுவிலும் அங்கம் வகித்தவர். ஏர்போர்ஸை விட்டு இவர் தரையிறங்கினாலும் இவரை விடாத நாடகக்கலை மேலும் டேக் ஆஃப் ஆனது. சென்னைக்கு திரும்பிய இவர் நடிகர் காத்தாடி ராமமூர்த்தி போன்ற பல கலைஞர்களின் நாடகங்களில் நடித்தார். அந்த சமயத்தில் இவர்கள் அரங்கேற்றிய பட்டின பிரவேசம் எனும் நாடகத்தை பார்த்த இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அதே நாடகத்தை திரைப்படமாக்கி மா கணேசனை டெல்லி கணேஷ் ஆக்கினார். முகத்தில் நவரசங்களையும் காட்டும் டெல்லியார் நடிப்பில் கில்லியார். இவரை தமிழக அரசாங்கம் கௌரவித்து கலைமாமணி விருதும் வழங்கியிருக்கிறது. தேசபக்தி மிகுந்தவர், இலக்கியவாதியும் கூட, உரத்த சிந்தனை உள்ளவர். பிள்ளையார் சுழி, டெல்லி தர்பார் என இரண்டு புத்தகங்களையும் எழுதியவர். Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள் தொடரின் இந்த அத்தியாயத்தில் ஆகச்சிறந்த குணச்சித்திர கலைஞராகிய டெல்லி கணேஷ் அவர்களின் இதுவரை யாரும் அறியாத ஆன்மீக பக்கமும் சாயி பக்தியும் முதன்முறையாக அரங்கேற்றப்படுகிறது. இந்த பட்டின பிரவேசக்காரரின் சாயி ஆன்மீக பிரவேசம் இதோ.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈச்சனை நந்தி மகந்தனை ஞானக்குழுந்தனை உந்தியில் வைத்து அழி போற்றுகின்றனே. Sri Sathya Sai Yugam அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். டேய் பாபாடா, டேய் பாபா, பாபா சைராம் சைராம்ங்கிறதுக்குள்ளே போயிட்டார். உலக வாழ்த்து குரு எப்படி இருப்பார்னா, பழைய நடிகர் ரங்காராவ் மாதிரி உயரம், சிகப்பு, அழகாக இருப்பார். ஆனால் ராஜா எப்படி இருப்பார்? ஒல்லியா நாகேஷ் மாதிரி இப்படி தான் இருப்பார். அதனால் எனக்கு அதை பிடிக்காமல் இருந்தது பாபாவை. சும்மா எழுத மாட்டேன் பத்திரிகைக்காரர் அப்படின்னு. பின்னால் காலம்பரம் இந்த மார்கழி மாதம் ஆனால் பஜனை பாடியே ஆகணும். எங்களுக்கு பிடிக்காது. நல்லா தூங்குற டைம், சின்ன பசங்க நாங்கள், எங்களை போய் எழுப்பி வாடா வாடான்னா கடுப்பு வரும், கோவம் வரும். வரும்போது கொண்டு வரல, போகும்போது கொண்டு போகிறது இல்லை எதையும். அது தெரியாமல் தான் சில பைத்தியக்காரங்கள்லாம் வீடை பெருசு பெருசாக கட்டிக்கிட்டு என்ன என் வீடை பாரு, என் வீடை பாரு, யார் கொண்டு போக போகிறா? வாகே குரு வாகே குரு வாகே குரு ஜெய் போல் சத்யநாம் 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 ஜெய் போல் சத்யம் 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 சத்யநாம் ஜெய் போலோ. வாழ்க்கையில் ஆன்மீகம் தான் ரொம்ப முக்கியம். ஆன்மீகம் இல்லைன்னா நம்ம மொழியே இல்லை. தமிழ் மொழி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னா அதுக்கு காரணமே ஆன்மீகம்தான். ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவங்கெல்லாம் வந்து பாடினதுனால தான் தமிழ் வளர்ந்தது.
முந்தி பிறந்தோனை மூத்த குடியோனை தொந்தி கணபதியை தொழுதிட்டால் தந்திடுவான் கல்வி தனமுடு ஈகை குணத்திலையும் பல்லாண்டு வாழை செய்து. கல்வி தனம் ஈகை குணம் என்ன கேட்கலாம் பாருங்க. கடவுள்கிட்ட நல்லது தான் கேட்பான். ஆன்மீகக்காரன் நல்லது தான் பேசுவான், நல்லது தான் கேட்பான். அடுத்து ஒன்றும் துன்பம் பண்ண மாட்டான். அகஜான பத்மார்க்கம் கஜான மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்த உபாஸ்மகே. இல்லையா? பாலும் சரி என்ன கேட்குறான் பாருங்க பிள்ளையார்ட்ட என்ன கேட்குறான்? காரு பங்களா இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நிற்க போகிறது, நம்மள வரப்போகிறதே இல்லை. வரும்போது கொண்டு வரல, போகும்போது கொண்டு போகிறது இல்லை எதையும். அது தெரியாமல் தான் சில பைத்தியக்காரங்கள்லாம் வீடை பெருசு பெருசாக கட்டிக்கிட்டு என்ன என் வீடை போகிற என் வீடை போகிறேன், யார் கொண்டு போக போகிறா? அதான் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய்து கொக்கரி முகத்து துமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. கேட்குற இயல் இசை நாடகம், சங்கத்தமிழ் மூன்றும் தா. இயல் இசை நாடகம் இதெல்லாம் எனக்கு கொடு. அப்படி நான் பாடுனால தான் நான் இப்போது நாடகத்தில் இருக்கேன். இயல் இசை நாடகம் நாடகத்தில் நான் இருக்கேன். காரணம் என்னென்னா அந்த பாட்டு பாடுனால தான். அதான்
பூவே நீ யார் சொல்லி யாருக்காக மலர்கின்றாய்?
எங்களுக்கு எங்கள் ரிலேஷனில் ஒருத்தர் உண்டு, வயசானவர். அவர் தான் இந்த பாட்டு எனக்கு அவர் நினச்சா பாட்டு போடுவார். வரகவி எழுதி வச்சுக்கிறது இல்லை. அப்படி ஒரு தள்ளு தள்ள பாட்டு வரும். மீனாட்சியோட பக்தர், மதுரை மீனாட்சியோட பக்தர். அவர் தாத்தா நீங்கள் நிறைய பாட்டு எழுதல, எனக்கு ஒரு பாட்டு எழுதி கொடுக்கணும், யாருக்கும் எழுதாத பாட்டாக இருக்கணும். அப்படியா? ம் எழுதிக்கோ. முகனே துயரகற்றும் கற்பகமே அம்பிகையின் மைந்தா நல் ஐங்கரனே நிம்பைதலில் வாழ், நிம்பைங்கிறது வேம்பத்தூருங்கிற ஊர், நிம்பைதலில் வாழும் கணேசா வல்லபையின் பிராணேஷா தாழாத கல்வி நிதம் தா. வேறு எதுவும் கேட்காதடா, கல்வி கேளு அப்படி. அந்த பாட்டு வேறு யாருக்கும் கொடுக்கல, எனக்கு மட்டும்தான் கொடுத்தாரு. நான் இன்றைக்கும் பாடிக்கிட்டு இருக்கேன். இதுதான் என்னுடைய ஆன்மீக வாழ்க்கைன்னு சொல்ல முடியும். ஆமாம், ஃபவுண்டேஷன்லாம் எங்கள் தாத்தா ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். அவருக்கு நான் பத்து வயசு இருக்கும்போதே விநாயகர்கள் பாடு பாடும்பார். விநாயகர்கள்னால் என்ன, அதையே நான் பாடணும், அது யார் எழுதுனா ஒன்றுமே தெரியாது. ஆனால் பாடு பாடும்பார். நானும் வேறு வழி இல்லாமல் சீதக்கிழமை செந்தாமரைப்பும் பாத சிலம்பு பலை செவ்வாழ புன்னுரையாலும் பூந்து இளலையும் வண்ணமருங்கில் வளர்ந்த ஹெளிப்ப பேழை வெயிலும் பெரும்பால கூடும் போகும், போயிட்டே இருக்கும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் தெரியும் இது ஔவையார் பாடினது, விநாயகர் அகவல். அதில் உடம்போட எல்லா பாட்டும் எப்படி இருக்கணும், குண்டலி அதனில் கூடிய சபையில் விண்டெழு முந்தன் வெளிப்புல வரைத்து மூலாதாரத்து மூன்று கல்லை கா அதெல்லாம் நிறைய எழுதி, அது படிக்க படிக்க தேன் அதை பா நிறைய பள்ளிகள் ஆனந்தம் இது. அது எனக்கு பிற்காலத்தில் ரொம்ப உபயோகமாக இருந்தது. நான் எங்கே யார் போனாலும் விநாயகர் பாடுவேன், பரவாயில்லையே நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கீங்களே அப்படிம்பாங்க. அந்த பாராட்டு யாருக்கு போகும்? எங்கள் தாத்தாவுக்கு போகும். அதே மாதிரி எங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குற ஒரு வாத்தியார் உண்டு, பச்சைராஜ ஐயங்காருன்னு ஒரு வாத்தியார். அவருக்கு காலம்பரம் இந்த மார்கழி மாதம் ஆனால் பஜனை பாடியே ஆகணும். எங்களுக்கு பிடிக்காது. நல்லா தூங்குற டைம், சின்ன பசங்க நாங்கள், எங்களை போய் எழுப்பி வாடா வாடான்னா கடுப்பு வரும், கோவம் வரும். ஆனால் விட மாட்டார், கூட்டிட்டு போயிடுவார். கூட்டிட்டு போய் அவர் பாட ஆரம்பிச்சார். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம் ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச லட்சியமாம். நாங்கள் பின்னால் ஜெய கணேச ஜெய கணேச பாடிக்கிட்டே வருவோம். அதுக்கப்புறம் அவர் தான் நிறைய பாடல்கள்லாம் சொல்லி கொடுத்தாரு. ராதே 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 கோவிந்தா பிருந்தாவன சந்திர அநாதநாதா தீன பந்தோ ராதே கோவிந்தா பக்தவத்சல பாகவத பிரிய ராதே கோவிந்தா ராதே. பா இந்த பாட்டு தான் நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். கற்றுக்கும் போது அது இன்ட்ரெஸ்ட் கிடையாது, என்னமோ கட்டாயப்படுத்தாலே கற்றுட்டேன். பின்னால் போக போக நான் பாட பாட மக்கள்லாம் பாட பாராட்டுறாங்க, என்ன அழகாக பாடுறீங்க, ஆ பரவாயில்லையா, நல்லா பாடுறீங்களே. அப்போ தான் எனக்கு ஒரு ஆசை வந்தது, சரி எல்லோரும் பாராட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நான் நிஜமாகவே பாட ஆரம்பித்தேன். அதனால் பஜனை பூரா எனக்கு தெரியும், விநாயகர் அகவல் தெரியும். அதே மாதிரி பச்சை மாமலை போல் வெளி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிரதம் குழந்தை இன்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை வேறு வேண்டேன் அரங்கமா நகர்களானே அப்படின்னு இந்த ரங்கநாதன் மேலே பாட்டு அதை பாடுவேன். இந்த மாதிரி எல்லாமே எங்கள் என்னுடைய ஆன்மீகத்துக்கு ஒரு பக்க பலமாக இருந்தது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் யாருக்கும் தெரியாது. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது என் அத்தை பொண்ணை. என் அத்தை இருந்தது திருவனந்தபுரம். அந்த திருவனந்தபுரத்தில் மகாராஜா டெய்லி காலம்பரை ஏழு மணிக்கு கோயிலுக்கு வருவார். டெய்லி வருவார். அன்றைக்கி உடுத்தின வேட்டி துண்டு ரெண்டையும் அப்புறம் உடுத்த மாட்டேன், யாருக்கா கொடுத்துருவார். ஒரு நாளைக்கு ஒரு வேட்டி தான், ஒரு நாளைக்கு ஒரு வேட்டி. அதை வேலைக்காரனுக்கும் மற்றவனுக்கும் கொடுத்துருவார். புதுசாக வருவார். அவர் வரும்போது ஒருத்தர் உழவால் தூக்கிட்டு வருவாங்க முன்னால், பின்னால் ரெண்டு பேர் வருவாங்க, ஏழு நடுவில் வருவார். இந்த உழவால் தூக்குறவர் எப்படி இருப்பார்னா பழைய நடிகர் ரங்காராவ் மாதிரி உயரம், சிகப்பு, அழகாக இருப்பார். ஆனால் ராஜா எப்படி இருப்பார்? ஒல்லியா நாகேஷ் மாதிரி இப்படி தான் இருப்பார். அந்த உளவாள் தூக்குறது எங்கள் மாமனார். அவருக்கு பேர் உளவாள் ஹரிஹரையர்னு பேர். அவர் தூக்கிட்டு வரும்போது எல்லோரும் அவரை தான் ராஜான்னு கும்பிடுவாங்க. இல்லைப்பா பின்னால் வந்தால் ராஜானா, ஓ அப்படியா அப்படிம்பாங்க. அந்த தெய்வ அந்த ராஜ தரிசனங்கிறது ரொம்ப புண்ணியம். அந்த ராஜ தரிசனத்தை நான் கிட்டத்தட்ட பத்து தடவை பார்த்துருக்கேன். பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போவேன், பிரகாரத்தை சுற்றுவேன். அந்த பிரகாரத்தை சுற்றினாலே உங்களுக்கு ப்ரெஷர், சுகர் எல்லாம் போயிடும். அங்கே உள்ள டாக்டரெல்லாம் மருந்து எழுதி கொடுப்பாங்க, இந்த மருந்து அந்த மருந்து இதெல்லாம் சாப்பிடுங்க. அப்படியே அஞ்சு பர்சன்ட் அஞ்சு பிரகாரம் பத்மநாப சுவாமி கோயில் அப்படின்னு போயிட்டு எழுதிடுவார். அது எழுதுவார், ப்ரிஸ்கிரிப்ஷன்லேயே எழுதுவார்.
அது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அது வந்து நான் கேரளாவில் திருவனந்தபுரத்தில் நான் பார்த்து ஒரு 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 ஆன்மீக நிகழ்ச்சின்னு சொல்லாத இப்படி பல ரூபத்தில் எனக்கு ஆன்மீகங்கள் வந்தது. அப்புறம் நாடகங்கள்லாம் போடும்போது நாங்கள் முதல்ல நாடகம் போட்டோம்னா பிள்ளையாருக்கு தான் போவோம். ஒரு தேங்காய் விடல் போட்டு அந்த எழுதுன ஸ்கிரிப்டை அங்கே வச்சுட்டு கும்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் தான் ரிஹர்சலே ஆரம்பிப்போம். இங்கே மயிலாப்பள்ளி கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போவேன். அங்கேயும் பிள்ளையாருக்கு தான் வைப்பேன். வச்சு கும்பிட்டு நவகிரகத்தை குத்தி சுற்றி அப்படியே கற்பக மலையும் பார்த்துட்டு நான் வருவேன். ஆக நாடகம் போடும்போது கூட தெய்வத்தை நம்பித்தான் நாடகம் போடுறோம்.
என்ன வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? ஒண்ணுமே.
அதே மாதிரி நாடகம் ஆரம்பிக்கும்போது பெல் அடிப்போம். மேலெல்லாம் அடித்து பூஜை பண்ணுவோம். ஓம் ஜெக ஜனனி அந்த பாட்டு நல்ல பாட்டு, எனக்கு மறந்து போச்சு. அது யார் பாடுறதுன்னா பித்துக்குளி முருகதாஸ் அவர் பாடினார். நான் டெல்லியிலேருந்து மெட்ராஸுக்கு வந்து நாடகம் போடும்போது எனக்கு அந்த பாட்டு வேணும்னு தோணுது. ஆனால் என்கிட்ட இல்லை. நேராக பித்துக்குளி முருகதாஸை போய் பார்த்தேன். நான் இப்படி ஆக்குன்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷமாக, அப்படியா இப்போ இந்த பாட்டு வேணுமா, இந்த இது வரேன். ஏன் இந்த கேசட் எடுமா, இந்த கேசட் பார்த்து போட்டு பார்த்தாரு. ஆ இதுதான், இதை வச்சுக்க நீங்கள், ஆ போடுங்க, நாடகத்தை முதல் பாட்டு போடுங்க அப்படின்னாரு. அப்படி தான் எங்களுடைய நாடகத்தை நாங்கள் உருவாக்கணும். ஆக ஆன்மீகம் இல்லை என்றால் எங்கள் வாழ்க்கை இல்லை அப்படி வந்து
எப்போது நீங்கள் ஸ்ரீ சத்யசாய் பாபா என்கிற பேரை முத முதல்ல கேள்விப்படுறீங்க? எந்த சூழல்ல? அப்போ எப்படி உணர்ந்தீங்க?
சாய்பாபா முந்தைய ஆரம்ப காலத்தில் பிளிட்ஸ்னு ஒரு பத்திரிகை, பிளிட்ஸ்னு ஒரு பத்திரிகை இங்கிலீஷுக்கு. அவன் சாய்பாபா பற்றி கண்டுபிடி எழுதுவான், தாறு மாறு எழுதுவான், என்னென்னமோ அசிங்க அசிங்கமாக எழுதுவான். அதனால் எனக்கு அதை பிடிக்காமல் இருந்தது பாபாவை. சும்மா எழுத மாட்டேன் பத்திரிகைக்காரன் அப்படின்னு. பின்னால் அந்த பத்திரிகைக்காரனுக்கே ஒரு பிரச்சனை வந்து அவன் பாபாட்ட வந்து அழுதான். பாபா பார்த்த உடனே பிரச்சனை தீர்ந்தது. அதுக்கப்புறம் அப்படி எழுதுறது நிறுத்திட்டான்.
ஆர் கே கராஞ்சியா.
ஆமாம், அந்த செய்தி எனக்கு தெரிய வந்தது. பரவாயில்லையே அப்படி ஒரு இருக்காரா அப்படின்னு. அது பார்க்கணுமே பார்க்கணுமே நினச்சிப்பேன். போகணும் அப்படிலாம் இல்லை. திடீர்னு ஒரு நாளைக்கு இந்த நாடகத்துக்கு போயிட்டு இருந்தோம் கொடைக்கானல். போயிட்டு இருக்கும்போது டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டுங்க ரோடு ரோடில் பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கும், அதை உட்காந்துருந்து அப்படியே உட்காந்துருந்தோம். வருஷம் எண்பது அந்த வருஷம். அப்போ ஒரு பெரிய கப்பல் மாதிரி கார் ஒன்று வருது.
சிகப்பு கலரோ என்னமோ கார் வருது. எங்களுக்கு யார் வர்றது நான் கேள்வி பண்ணியிருந்தேன், இது என் காரா? நான் டிரைவர் விட்டு எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். உங்காரா? இல்லையே, அது எங்காருண்ணா அப்படி விளையாட்ட பேசிகிட்டே இருந்தோம். அப்படியே அந்த கார் வந்தது, எங்களை கிராஸ் பண்ணி போச்சு. இவ்வளோ முடி, சாய கலரில் ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு எங்களை பார்த்து இப்படி கும்பிட்டுது. டேய் பாப்பாடா, டேய் பாப்பா, பாப்பா சைராம் சைராம்ங்கிறதுக்குள்ளே போயிட்டார். That is the first time I am seeing Sairam. அது என்னவோ தெரியல, பார்த்தோன்னே அளவில்லாத பக்தி வந்துடுது. அது அவருடைய சக்தி. அது கொண்டு வந்துடுவார் கையில், அப்படி கொண்டு வந்துட்டார். இல்லை, நிறைய மிராக்கிள் பண்ணியிருக்காரு. அந்த மிராக்கிள் எல்லாமே சும்மா ஒரு ஒரு கிம்மிக்ஸ் இல்லை. அது லிங்கம் வரவழைப்பார், விபூதி வரும், கற்கண்டு வரும், அப்படின்னா ஏதோ வரும். ஒரு தடவை என் பொண்ணு ரொம்ப, எங்கள் வீட்டில் எல்லோரும் கொஞ்சமாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக நாங்கள் பாபா டிவோட்டி ஆகிட்டோம். எப்படியோ வீட்டில் பாபா பஜன்லாம் பாடுவோம், நிறைய சாய் பஜன் வீட்டில் இருக்கும். அப்போது அங்கே புட்டபர்த்தியில் ஒரு நாடகம் பண்ணுறாங்க, பக்த பிரகலாதா அப்படின்னு நாடகம் பண்ணுறாங்க. அதில் என் பொண்ணு நடித்தா. என்ன நடித்தான்னா, அந்த பிரகலாதனை கையை பிடிச்சி இழுத்துன்னு வர்ற ஒரு சோல்ஜர் கேரக்டர் பண்ணுறான். அதை பாபா உட்காந்து பார்த்தார். நார்மலாக நாடகமெல்லாம் பார்க்க மாட்டார். அங்கே நாடகமெல்லாம் யாரும் போடவே முடியாது. குழந்தைகளுக்கு நல்லா கொடுத்துட்டார். குழந்தைகள் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமே. பாபாவுக்கு குழந்தைகள்லாம் ரொம்ப உயிர். சிரிச்சிலே பார்த்து உட்காந்துருக்கார். அந்த பாபா நடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு முடியோடனே அந்த பாபாவை நடிச்சோன்னு கழுத்தில் ஒரு செயின் ஒன்று போடுறாரு. அப்படின்னா செயின் வந்தது. கழுத்துக்குள்ளே போட போட முடியல, சின்னதாகிடுது. உடனே என்ன பண்ண, கழுத்தை இப்படி போட்டுட்டு அதுலேயே கையை வச்சுட்டு அப்படின்னார். அது கழுத்தை பெருசாகிடுது. அந்த குழந்தை யோகம், சின்ன செயின் கிடைக்க பெரிய செயின் கிடைக்குது. அப்புறம் என் பொண்ணு எல்லாரையும் பாத பூஜை எல்லாருக்கும் தூக்கிட்டு பாத பூஜை பண்ணுங்க, வாங்க வாங்க ஒருத்தர் வாங்க வாங்கன்னு எல்லாருக்கும் பாத பூஜை கொடுத்தார். ஆளுக்கு ஒரு சாரி கொடுத்தார். I think இன்னும் அந்த சாரியை என் பொண்ணு வச்சுட்டு இருக்கா. அந்த சாரியை விட மாட்டாவ. எல்லாருக்கும் சாரி கொடுத்தா வாங்கிட்டு வந்தோம். அப்போ நானும் போயிருந்தேன், பார்த்தேன்.
அங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த அந்த அட்மாஸ்பியர், ஆசிரமம் ரொம்ப நல்லா இருந்தது, அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. அப்புறம் பாபா வருவார். இந்த பாபா அவர் எங்கேருந்து வர்றாரு தெரியுது, அங்கேருந்து வர்றாரா இங்கேருந்து வர்றாரு தெரியுது. எல்லோரும் உட்காந்துருப்பாங்க. திடீர்னு அங்கேருந்து வந்தால் எல்லோரும் மூவ் பண்ணுவாங்க பாருங்கள், அது அழகே அழகு. அந்த மூமெண்ட் வந்து எலக்ட்ரானிக் மூமெண்ட் மாதிரி அப்படி அப்படி திரும்புவாங்க எல்லோரும். அங்கே வரவாலாம் வந்துட்டு இப்படி போகிறார்ல, அப்படி மெதுவாக திரும்புவாங்க. அப்புறம் அவர் அங்கே போயிட்டார்ல அப்படி திரும்புவாங்க. அந்த திரும்புகிற அழகு இருக்குது பாருங்க. ஐயோ ஐயோ, no sound, no shouting, nothing, a peaceful atmosphere. அதே மாதிரி சாய் பஜன் மாதிரி உலகத்தை எந்த பஜனும் நீங்கள் பார்க்க முடியாது.
சாயீஸ்வரி ரக்ஷா கரோ மா, பர்த்தீஸ்வரி பலா கரோ மா.
சாய் பஜன்னா அதில் ஒரு டிசிப்ளின் உண்டு. இந்த மாதிரி பஜன் நீங்கள் பார்க்கவே முடியாது. வேறு பஜன்லாம் பார்த்தா கண்டவன் கூப்பாடு போடுவான், கத்துவான். இங்கே அப்படி இல்லை. ஆண்கள் ஒரு பக்கம் உட்காந்துக்கணும், பெண்கள் ஒரு பக்கம் உட்காந்துக்கணும். இந்த பாட்டு தான் ஆரம்பிக்கணும், இந்த பாட்டு தான் முடிக்கணும். பிள்ளை அது மேலே ஆரம்பிங்கோ. அப்படியே போய் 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 அனுமார் வந்துடுதுன்னா முடிய போகுதுன்னு அர்த்தம். அனுமார் மேலே பாடுங்கோ. அது முடிஞ்சோடனே சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம் ஹரஹர சிவ சிவ சுப்பிரமணியம் சிவ சிவ ஹரஹர சுப்பிரம். அந்த பாட்டு வந்தாச்சுன்னா முடிய போகுது. ஆரத்தி, விபூதி, பாபா விபூதி பரமம் பவித்ரம் பாபா விபூதி. என்ன வார்த்தை அந்த வார்த்தை! ஆ? அதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் பஜனை நிறைய பண்ணியிருக்கோம். அந்த பஜனைக்கு பெரிய பெரிய ஆள்லாம் கூப்பிட்டுருக்கோம், வந்திருக்காங்க. மொட்டை மாடியில் நடக்கும். சாப்பாடு போடுவேன், எல்லாருக்கும் அன்னதானம் போடுவேன். ஒரு தடவை எங்கள் வீட்டில் பஜனை நடக்கும்போது ஒரு அதிசயம் நடந்தது. என்ன அதிசயம்னா, உட்காந்தா அந்த உட்காந்த இடத்துல சுவரில் ஒரு அனுமார் படம் இருந்தது மேலே. அதுக்கு கீழே தான் என் ஒய்ஃப் உட்காந்துருந்தா. வாகே குரு வாகே குரு வாகே குரு ஜெய் போல் சத்யநாம் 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 ஜெய் போல் சத்யம் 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 சத்யநாம் ஜெய் போலோ அப்படி பாட பாட இந்த அனுமார் சில படம் வந்து ஆட ஆரம்பிச்சிருச்சு. டங்கு டங்கு நல்லா ஆட ஆரம்பிச்சு. ஆட ஆரம்பிச்சுன்னு எல்லோரும் பார்க்குறாங்க, என்ன அது இப்படி ஆடுது இந்த பாட்டுக்கு அப்படின்னு. அப்புறம் இந்த அனுமார் மேலே இருந்த அந்த பூ தானாக கீழே விழுந்து என் மனைவியோட கழுத்து விழுந்து. அதை எங்களால் மறக்கவே முடியாது. அதே மாதிரி என்னுடைய நண்பர் கிருஷ்ணன் இப்போ கிரி ரோட்டில் இருக்கார்.
அவள் பொண்ணு சின்ன சின்ன பொண்ணு, நல்ல பாபா மேலே பக்தி, சின்ன பொண்ணு தான். ஆனால் பாபா மேலே அபார பக்தி. பாபா வருவார், அந்த பொண்ணுகிட்ட பேசுவார். இங்கே பஜனை நடந்துகிட்டே இருக்கும். அந்த பொண்ணு சொல்லுவாப்பா பாபா வந்துட்டார், நிறுத்திக்கும் சாக்லேட் கொடுங்க அப்படிம்பார். ஆமாம், எங்கம்மா? இங்கே உட்காந்துருக்கார். அவருக்கு தெரியும் உட்காந்துருக்குது. அப்படி ஒரு பவர் வந்து ஒரு தடவை ஸ்கூலுக்கு போகிறா, அவசரத்தில் ஹோம் ஒர்க் எழுதலை, எழுதாமல் சும்மா புஸ்தகத்தை கொடுத்துட்டார். ரேண்டம் செக்கப், அவள் புக்கை பார்க்காம கூட போகலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டா. அப்படி ஒரு புஸ்தகத்தை பார்த்து யூபத்தை வந்தான்னு எடுத்தாங்க அம்மா டீச்சர். பார்த்தா, ஏ நல்லா இருக்கு, ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கே. இவன் வந்து சொல்கிறா அப்பாட்ட, அப்பா நான் எழுதவே இல்லை ஹோம் ஒர்க்கு, ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குங்கிறா, பாபா எழுதியிருக்காருப்பா, ஏன் ஹோம் ஒர்க்கை பாபா பண்ணிட்டாரு அப்படின்னா. எனக்கு இந்த தகவல்லாம் வர வர எனக்கு கொஞ்சம் பயம். இந்த குழந்தைக்கு ஏதோ சாமி வருது, பாபா வர்றாங்க, எல்லோரும் வந்து அந்த பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு எனக்கு பாபாவை காட்டு அதை ஏதாவது சொல்லுவாங்க. நான் பயந்தேன். அப்புறம் நான் அது எனக்கு சின்ன குழந்தைன்னு தெரியும். நான் என் ரெண்டு பொண்கள், என் பையன், என் ஒய்ஃபு நாலு பேருமா வீட்டுக்கு போகிறோம். என்ன தான் நடக்குது? பாபா பாபா பார்த்தீங்களா பாபா, அது என்ன தான் நடக்குது பார்ப்போம் அப்படின்னு போனோம். பொண்ணு வாசலில் உட்காந்துருக்கேன் சார், நாங்களும் உட்காந்துருக்கோம். உட்காந்தே இருக்கும்போது பேசிகிட்டு இருக்கோம். அங்கிள் நீங்கள் கமலஹாசனை காட்டவே மாட்டேங்கிறீங்க, எனக்கு சொன்னேன்ல ஒரு தடவை கூப்பிட்டு போங்க அங்கிள். வெறும் அவர் கூட ஷூட்டிங் இருக்கும்போது நான் கண்டிப்பாக உன்னை கூப்பிட்டு போகிறேன், போவோம் அப்படின்னேன். மாமி நீங்கள் வந்ததை பாபா அப்ரூவ் பண்ணிட்டார், எப்படி வாங்கோ அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போகிற ரூமுக்கு. அங்கேருந்து விபூதியும் பனங்கற்கண்டும் கொட்டுது. கண்ணால் பார்த்தேன், இந்த பொண்ணால் பண்ண முடியாது. அது வாசலில் உட்காந்து பேசிகிட்டே இருந்தது. அது அங்கேருந்து கொட்டுது பார்த்தோம். ஃபஸ்ட்டு டைம் யாராவது சொல்லுவா, நம்பலை. அன்றைக்கி நான் நம்பினேன். என் கண்ணால் நான் பார்த்ததுக்கப்புறம் கற்கள் தக தகன்னு கொண்டு விபூதி எல்லாம் எடுத்தேன், கையில் வச்சுருந்தேன். பார்த்தீங்களா பாபா பொறுப்படுத்தலா, வாங்க உட்காருங்க, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா பாபாட்ட ஒரு பேப்பரில் எழுதி ஒரு காலில் போடுங்கன்னா. அப்போ இந்த வீடு கட்டிகிட்டு இருக்கேன், நைன்டி ஃபோர் இந்த வீடு கட்டிகிட்டு இருக்கேன். லோன் போட்டிருக்கேன், லோன் கிடைக்கல, கொஞ்சம் டிலே ஆகுது. இந்த அப்ரூவ் பண்ணுறதுல யாரோ தகராறு பண்ணுறான் ஒருத்தன்.
நான் என்ன பண்ணேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ என் குழந்தைகள்லாம் சேர்ந்து என் மூத்த பொண்ணு படம் வரைஞ்சி, வீட்டில் உள்ள படம் வரைஞ்சி, ப்ளீஸ் ஹெல்ப் அஸ் பாபா அப்படின்னா. இன்னொரு பொண்ணு, அப்பா is building a house, I want your blessing அவ எழுதுகிறா. என் பையன் எழுதுறான். எல்லோரும் வீட்டை பற்றி எழுதுறா. எழுதி அதை சுருட்டி பாபா காலில் போட்டாச்சு. அது வரைக்கும் இந்த பொண்ணு உள்ளே வரல, வெளியே தான் இருக்கா. ஏன் சொல்கிறேன்னா, அவ எழுதி போட்டாங்கிற அந்த எல்லாமே வரக்கூடாது. அவள் வரா, சரி நான் போயிட்டு வரேம்மா, ஆ ரைட் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பாபாவுக்கு நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணல இல்லையா, அவர் என்ன சொன்னாலும் கேட்கவே இல்லையே, போய் பாருங்க, பிரித்து பாருங்க பேப்பரை அப்படின்னாரு. எல்லா பேப்பர்லேயும் ஸ்கிரிபிள்ஸ் போடுறது ஸ்ரீ சத்யசாய் ஒரே மாதிரி. எனக்கு எங்கே இருந்தது, என்ன நடக்குது ஒன்றுமே புரியல. அதிசயம், ஆனால் அது உண்மை. வீடு பிரமாதமாக கட்டினேன். சத்யசாய் ஹவுஸ் தான் பேர் வச்சேன் அதுக்கு. இது என்ன பேர், நல்ல வெயில், ஏப்ரல் மாதம் வீடு கட்டும்போது அசிவாரம் போட்டாச்சு, தீபாவளி காட்டுறோம். எங்கேருந்து அந்த மழை வந்ததோ தெரியாது. ஒரு மழை வந்து சக்குன்னு கொடுத்து அப்படியே நின்றுடுச்சு சக்குன்னு. அப்போ எல்லோரும் சொல்கிற பாபா தான் வர்றார். பாபா எந்த ரூபத்தையும் வருவார். உங்களுக்கு வானம் பொழிந்து வந்திருக்கிறார் பாபா அப்படின்னா.